8 வைணவ திவ்ய தேசங்களுள் 62வது திவ்ய தேசமான பக்தவச்சல பெருமாள் ஆலயத்தை தான் நாம் இதோ பார்த்து கொண்டிருக்கிறோம். திருமங்கை ஆழ்வார் வந்து வழிபட்டு சென்றுவிட இறைவனை குறித்து பாடல் பெறாமல் அவர் திரும்பி சென்றுவிட்ட காரணத்தால் என்னை பெற்ற தாயார் அவர்கள் தன் நாதனான பெருமாளிடம் நிச்சயமாக திருமங்கையாழ்வாரிடம் சென்று பாடல் பெற்று வருமாறும் அப்பொழுதுதான் தனக்கு ஆனந்தம் கிட்டும் என்றும் பணித்ததாக தல வரலாறு கூறுகிறது. அப்படி தமிழுக்காகவே இறைவன் நடையாய் நடந்து பாடல் பெற்ற தலமாக இது விளங்குகிறது. திருப்பாற்கடலில் அங்கே சமுத்திரராஜனிடம் மனவேறுபாடு கொண்ட தாயானவள் அங்கிருந்து கோபித்து கொண்டு வந்து நின்ற ஊர் என்பதனால் இது திருநின்றவூர் என்று ஆயிற்றதாக தல வரலாறு கூறுகிறது. அப்படி வைணவ தலங்களுள் 62வது திவ்ய தேசமான இது திருவள்ளூர் மாவட்டத்தில் திருநின்றவூர் என்னும் கிராமத்தில் அமைந்துள்ளது. இந்த ஆலயம் பார்ப்பதற்கு ரம்யமாகவும் உயர்ந்த கோபுரங்களுடனும் இறைவனானவர் நின்ற கோலத்தில் ஸ்ரீதேவி பூதேவி வலமிடமாக அமர்ந்து நின்ற கோலத்தில் நமக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களை நித்தமும் தரிசித்து உள்ளத்தில் வைத்து பூஜிப்பது அத்தனை பெரும் பேராக காணப்படுகிறது. அப்படிப்பட்ட பக்தவச்சல பெருமாள் ஆலயத்தையும் என்னை பெற்ற தாயார் என்ற ரூபத்தில் அமர்ந்திருக்கும் லக்ஷ்மி தேவியையும் வந்து வணங்குங்கள். வணங்கி இறைவனின் அருளை பெறுங்கள். தொடர்ந்து இறைவனின் நாமத்தை போற்றுவோம். நன்றி, வணக்கம்.